நிர்மலா ஏன் மறைக்கிறார் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில், கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்தில் டெல்லியிலிருந்து மூக்கை நுழைத்திருக்கிறார் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன். மாநில போலீசார் விசாரணையில் உண்மைகள் வெளிவராது, சிபிஐ விசாரணை தேவை என புலம்பியிருக்கிறார் நிர்மலா சீதாராமன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. விஷச்சாராய மரணங்களுக்கும் ஆளும் கட்சிக்கும் தொடர்பிருக்கிறது என எந்த ஆதாரமும் இல்லாமல் போகிற போக்கில் அவதூறு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கிறார் நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமனுக்கு மறுபடியும் நிதியமைச்சர் பதவி தரப்பட்டதை பார்த்ததும் பாஜக கூட்டணி ஆட்சி அதே பழைய கொடூர ஆட்சியாகத்தான் இருக்கப் போகிறது என்பதை இந்திய நாடு உணர்ந்து கொண்டது. நாட்டில் நடைபெற்ற மிகப்பெரிய கேடுகளுக்கு எல்லாம் நிதித்துறையை கையில் வைத்திருந்தவர்தான் காரணம் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள் என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டில் பாஜகவை படுகுழியில் அல்ல பாதாளத்தில் தள்ளுவதற்கு முதலாவது காரணம் நிர்மலா சீதாராமன். இரண்டாவது காரணம் இங்கிருக்கும் ஆளுநர் ரவி என்பதை நன்றியுணர்வோடு நாம் மறக்கப்போவது இல்லை. திடீரென வானத்திலிருந்து குதிப்பதைப் போல கள்ளக்குறிச்சி சம்பவம் பற்றி நிர்மலா ஏன் பேசினார்? தமிழ்நாடு கேட்ட வெள்ள நிவாரண நிதியை இன்னமும் தரவில்லை அவர், அதனால்தான் அதை மறைக்க இதை பேசுகிறார். தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு டெல்லி சென்று கடந்த 22ஆம் தேதி நடைபெற்ற நிதியமைச்சர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டார். 2 இயற்கை பேரிடர்களை தமிழ்நாடு சந்தித்தது. இதற்கான நிவாரண நிதியாக 37,906 கோடியை கேட்டிருந்தோம். ஆனால் 276 கோடி ரூபாயை தான் இதுவரை கொடுத்துள்ளீர்கள். இது தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதியாகும் என்று குற்றம் சாட்டினார். இதற்கு பதில் சொல்ல நிர்மலா சீதாராமனுக்கு தொண்டை அடைக்கிறது. ஆனால் அவருக்கு அவசியமில்லாத கள்ளக்குறிச்சியை பற்றி திசை திருப்புவதற்காக பேசுகிறார் என்று முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது. நிர்மலா சீதாராமன் கண்ணுக்கு இந்தியாவிலேயே கள்ளக்குறிச்சி மட்டும்தான் தெரிகிறதா? தேசிய குற்ற ஆவண காப்பகம் அறிக்கைகளை அவர் பார்த்திருக்கிறாரா? 2017ஆம் ஆண்டில் இந்தியா முழுவதும் 1497 கள்ளச்சாராய வழக்குகள் பதிவாகி 1510 பேர் உயிரிழந்தனர். அதிகபட்சமாக கர்நாடகாவில் 256 பேரும், மத்திய பிரதேசத்தில் 216 பேரும், ஆந்திராவில் 183 பேரும், பஞ்சாபில் 170 பேரும், ஹரியானாவில் 135 பேரும், புதுச்சேரியில் 117 பேரும், சத்தீஸ்கரில் 104 பேரும் உயிரிழந்துள்ளனர். 2018ஆம் ஆண்டில் 1365 பேர் கள்ளச்சாராயத்தால் இறந்தனர். இதில் அதிகபட்சமாக மத்திய பிரதேசத்தில் 410 பேரும், கர்நாடகாவில் 218 பேரும், ஹரியானாவில் 162 பேரும், பஞ்சாபில் 159 பேரும், உத்தரப்பிரதேசத்தில் 78 பேரும், சத்தீஸ்கரில் 77 பேரும், ராஜஸ்தானில் 64 பேரும் உயிரிழந்தனர். 2019ஆம் ஆண்டில் கள்ளச்சாராயத்தால் நாட்டில் 1296 பேர் இறந்தனர். கர்நாடகாவில் கலப்பட சாராயம் குடித்து அதிகபட்சமாக 268 பேர் உயிரிழந்தனர். பஞ்சாபில் 191 பேரும், மத்திய பிரதேசத்தில் 190 பேரும், சத்தீஸ்கரில் 115 பேரும், அசாமில் 98 பேரும், ராஜஸ்தானில் 88 பேரும் உயிரிழந்தனர். 2020ஆம் ஆண்டு நாடு முழுவதும் கொரோனா பரவிய காலத்திலும் கூட கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தன. நாடு முழுவதும் 931 கள்ளச்சாராய வழக்குகள் பதிவாகி 947 பேர் உயிரிழந்தனர். அப்போது அதிகபட்சமாக மத்திய பிரதேசத்தில் 214 பேரும், ஜார்க்கண்டில் 139 பேரும், பஞ்சாபில் 133 பேரும், கர்நாடகாவில் 99 பேரும், சத்தீஸ்கரில் 67 பேரும் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தனர். 2021ஆம் ஆண்டில் இந்தியா முழுவதும் 708 சட்டவிரோத போலி மது அருந்திய சம்பவங்கள் நடந்தன. அதில் 782 பேர் இறந்து போனார்கள். இந்த மரணத்தில் அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 137 பேரும், பஞ்சாபில் 127 பேரும், மத்திய பிரதேசத்தில் 108 பேரும், கர்நாடகாவில் 104 பேரும், ஜார்க்கண்டில் 60 பேரும், ராஜஸ்தானில் 51 பேரும் இறந்தார்கள். குஜராத் அகமதாபாத் நகரின் மஜூர்காம் நகவ் பகுதிகளில் 2009 ஜூலையில் கள்ளச்சாராயத்துக்கு 136 பேர் பலியான போது அங்கே மோடிதான் முதலமைச்சராக ஆட்சி செய்து கொண்டிருந்தார். உள்துறை அமைச்சராக இருந்தவர் amit shah. அவர்கள் இருவரும் சம்பவத்துக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்தார்களா? குஜராத்தில் 2022 விஷச்சாராயத்துக்கு 42 பேர் பலியான போது நிர்மலா என்ன செய்து கொண்டிருந்தார்? அதற்கெல்லாம் நிர்மலா சீதாராமன் கருத்து சொன்னாரா? அந்த மாநில அரசுகளை குற்றம் சொன்னாரா? இல்லை. எதற்காக திமுக ஆட்சியை பற்றி குறை சொல்கிறார் என்று முரசொலி அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பியுள்ளது. பாஜக மரண அடியை நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு. படுதோல்வியடைந்த மாநிலங்களில் கூட ஒரு தொகுதியையாவது பாஜக பெற்றது. ஆனால் இங்கே ஒரு தொகுதியை கூட பெற முடியவில்லை. 8 தொகுதிகளில் ஜெயிக்கப் போவதாக மோடியை ஏமாற்றி வைத்திருந்தது ஒரு கூட்டம். மோடியையே ஏமாற்றினார்கள் என்றால் இந்த கூட்டத்தின் மோசடித்தனத்தை சொல்ல வேண்டுமா? அவை அனைத்திலும் மண் விழுந்து விட்டது. ஒரு தொகுதியை கூட பெற்றுத்தர முடியாத தமிழ்நாடு பாஜகவுக்கு பாஜக அமைச்சரவையில் அமைச்சராக உட்காருவதற்கு கூச்சமே இல்லையா? இதை மறைக்கத்தான் கள்ளக்குறிச்சி கரிசனமெல்லாம் என்று முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது.